ஆண்டவர் இயேசுவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தேவசகாய மலை வட்டார பணியாளர்கள் இறை மக்கள் சார்பாக மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு இந்த நாளுக்கான விழா வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கின்றோம். ஏழையர் பணியில் எதிர்கொள்ளும் சவால்கள் என்கிற அருமையான ஒரு மைய சிந்தனையில் இந்த நாள் வழிபாட்டை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 3வது இறை வார்த்தை. ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. ஆண்டவனுடைய இதயத்தில் இடம் பிடித்தவர்கள்தான் இந்த ஏழைகள். அதுவும் சிறப்பான இடத்தை பிடித்தவர்கள் என்கிற அருமையான கூற்றை நம்முடைய திருத்தந்தை அவர்கள் மீண்டுமாய் நமக்கு தான் வரைந்த அந்த மடலின் வழியாக நமக்கு ஒப்புக் கொடுக்கிறார். கடவுள் நம்மை நேசிக்கிறார். கடவுளின் அன்பை எல்லாவற்றிற்கும் அடிப்படை என்கிற அற்புதமான செய்தியை நமக்கு தந்து கொண்டிருக்கின்றார் என்றார். ஏழைகளிடம் காட்டும் அன்பு ஒன்றே கடவுளின் அன்பை உலகிற்கு காட்டும் ஒரே வழி. இதை உணர்ந்தோம் என்றால் ஒவ்வொரு மனிதனிலும், குறிப்பாக ஒவ்வொரு ஏழையிலும் இந்த இறைவனை காணலாம். அந்த இறைவனை அந்த ஏழைகளுக்கு நாம் கொடுக்கலாம் என்பதுதான் உண்மை. சீராக் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 34 35 வரை உள்ள வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அழுவோரை தவிர்க்காதே, புலம்புவாரோடு புலம்பு, நோயாளிகளை சந்திக்க தயங்காதே. இத்தகைய செயல் மற்றவர்களின் அன்பை உனக்கு பெற்றுத்தரும். ஆண்டவனுடைய அன்பை பெற்று தருகின்ற ஒரே வழி, ஆண்டவன் அளவுக்கு அதிகமாக அன்பு செய்கின்ற ஏழைகளுக்கு நாம் உதவி செய்வது. விடுதலை பயண புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 27வது இறைவார்த்தை சொல்லுகிறது, ஏழைகள் என்னை நோக்கி முறையிட்டால் நான் செவி சாய்ப்பேன் என்று. ஒவ்வொரு ஏழையினுடைய கதறல்களுக்கும் கண்ணீருக்கும் கடவுள் செவி சாய்க்கிறார் என்கின்ற அந்த நல்ல செய்தியையும் கடவுளே இன்று சொல்லுகின்றார். மத்தேயு நற்செய்தி 25ஆம் அதிகாரம் 40வது இறைவார்த்தை சொல்லுகிறது, சின்னம் சிறிய மிக சிறியவராகிய என் சகோதர சகோதரிகள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லுகின்றார். ஆக நாம் செய்கின்ற ஒரு சின்ன செயல் கூட அது இறைவனை மகிமைப்படுத்தக்கூடிய செயலாக இருக்கிறது என்று நமக்கு கற்றுத் தருகின்றார். இந்த நிலையில் இறைவனுடைய ஒட்டுமொத்த எண்ணமும் ஏக்கமும் ஆசையும் ஏழைகள் மேல் இருக்கிறது என்பதை கற்றுத்தருகிறது. அப்படிப்பட்ட ஏழைகளுக்கு தான் முதன்மையும் முக்கியத்துவையும் முதல் உரிமையும் ஆண்டவர் கொடுத்தார் என்பதுதான் உண்மை. அதனால் தான் ஆண்டவனுடைய இந்த பணி வாழ்வினுடைய தொடக்கத்திலே அவர் போதித்ததனுடைய அந்த வரிகள் லூக்கா நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்கிறது, ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர், பார்வையற்றோர், ஒடுக்கப்பட்டோர் இவர்களுக்கு விடுதலை கொடுக்கவும் நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லுவார். அப்படி என்றால் ஆண்டவனுடைய முதல் பணி பாதிக்கப்பட்ட பாதிப்புக்கு உள்ளாய் கொண்டிருக்கின்ற அந்த மக்களுக்கு உதவுவது என்பதை இன்று உண்மையாக நமக்கு புரிய வைக்கிறார். பாருங்கள். அப்படி என்றால் ஏழைகள் யார் என்கின்ற கேள்விக்கு ஆண்டவனே அருமையான ஒரு பதிலை தன்னுடைய வார்த்தையின் வழியாக நமக்கு தருகின்றார். மத்தேயு நற்செய்தி 25ஆம் அதிகாரம் 31 முதல் 46 வரை உள்ள வார்த்தைகளை படித்து பார்க்கின்ற பொழுது யாரெல்லாம் ஏழைகள் என்ற ஒரு பட்டியலை ஆண்டவர் போடுவார். பசியில் இருப்போர், தாகத்தில் இருப்போர், அந்நியர்களாக வாழ்வோர், ஆடையின்றி இருப்போர், நோயற்றி இருப்போர், சிறையில் இருப்போர் என்கின்ற பட்டியலை ஆண்டவர் அடுக்கிக் கொண்டே போவார். இவர்கள் எல்லாம் ஏழைகளாக இறைவனுடைய பார்வையில் பார்க்கப்பட்டவர்கள். அப்படி என்றால் கடவுளுடைய ஒட்டுமொத்த அன்பும் அவருடைய விருப்பமும் இந்த ஏழைகள் மீது இருந்தது என்பதுதான் அதிகமாக நமக்கு தெரிவிக்கப்படுகிறது. அப்படி என்றால் இந்த ஏழைகள் மீது இறைவன் காட்டுகின்ற அன்பை, அந்த இறைவனை வணங்குகின்ற, வழிபடுகின்ற, ஆராதி துதித்து மகிமைப்படுத்தி ஒவ்வொரு நாளும் வழிபாடு வழியாக அவரை அனுபவிக்க வந்திருக்கின்ற நாம் இந்த இறைவன் விரும்புகின்ற இந்த ஏழைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற பொழுது கிடைக்கக்கூடிய சமாதானம், சந்தோஷம் அளவிட முடியாது என்பதுதான் ஆண்டவனுடைய பார்வையிலே இருக்கிறது. விவிலியத்தின் பின்னணியிலே கடவுள் என்ன சொல்லுகிறார் என்பதை சில வசனங்களை வைத்து நாம் இந்த அறிந்து விட்டோம். பாருங்கள், திருத்தந்தையர்கள், திருச்சங்கங்கள், பல்வேறு கவுன்சில்கள், மாநாடுகள், ஆயர் மாநாடுகள் எல்லாம் இந்த ஏழைகள் மீது எவ்வளவு அக்கறை அனுசரணை வைத்து இருந்தார்கள். அவர்களுக்கு எப்பொழுதும் உதவ வேண்டும், உதவி செய்ய வேண்டும், அவர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்கின்ற அற்புதமான சிந்தனைகளை எல்லாம் எழுத்து வடிவமாக நமக்கு தந்து இருக்கிறார்கள். பாருங்கள், இரண்டாம் வத்திக்கான் சங்கம் தொடங்கி பல்வேறு மாநாடுகள் வழியாக கொடுக்கப்படுகின்ற அந்த உண்மை பாருங்கள். இந்த கௌதம் எக்ஸ்பிரஸ் என்று சொல்லக்கூடிய அருமையான ஒரு ஏடு சொல்லுகிறது, ஏழைகளின் மகிழ்ச்சியும் துயரமும் திருச்சபையின் மகிழ்ச்சியும் துயரமுமாக இருக்கிறது என்று. அப்படி என்றால் திருச்சபையினுடைய ஒட்டுமொத்த கண்ணோட்டமும் ஆண்டவர் இயேசுவிடம் இருந்த அதே பார்வையை வெளிப்படுத்தியது. எனக்கு பிரியமானவர்களே, திருச்சபை உலகியலான அதிகாரம் மற்றும் செல்வத்தை விட்டுவிட்டு உண்மையாக ஏழைகளுடன் நிற்க வேண்டும் என்கின்ற அறைகூவலையும் அவை தருகின்றன. பாருங்கள், இவை எல்லாவற்றையும் உணர்ந்து கொண்டுதான் இந்த திருச்சங்கங்கள் அவர்கள் வழியாக வெளிப்படுத்தப்பட்ட இந்த உண்மைகளை உணர்ந்த மறைந்த முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அருமையாக சொல்லுவார்கள், திருச்சபை ஏழைகளுக்காகவும் ஏழைகளுடனும் இருப்பதாக இருக்க வேண்டும் என்று. இது அவருடைய எண்ணத்தில், அவருடைய எதிர்பார்ப்பில் இருந்த அருமையான ஒரு காரியம், திருச்சபை ஏழைகளுக்காகவும் ஏழைகளுடன் இருக்க வேண்டும். எனவே தான் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் 3ஆம் ஞாயிற்றுக்கிழமையை ஏழைகள் தினமாக அகில உலக திருச்சபை கொண்டாடி இந்த ஏழைகளுக்கு எந்தெந்த வழிகளில் உதவிகள் புரிய வேண்டுமோ அந்தந்த வழிகளில் உதவிகள் புரிவதை அவர் தூண்டிக்கொண்டே இருந்தார். இப்பொழுதும் அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்றால் திருச்சபையில் திருத்தந்தையினுடைய உள்ளத்தில் உறைந்திருக்கக்கூடிய இந்த உண்மை, ஏழைகள் எப்பொழுதும் கவனிக்கப்பட வேண்டும், கண்காணிக்கப்பட வேண்டும், அவர்கள் காக்கப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான். எனவே தான் எனக்கு பிரியமானவர்களே, ஒவ்வொரு கவுன்சில்களும் இந்த ஏழைகளை குறித்த பல உண்மைகளை நமக்கு இன்னும் அதிகமாக வெளிப்படுத்துகின்றன. பாருங்கள், ஏழைகளுக்கான விருப்பம் என்பது கத்தோலிக்க திருச்சபையினுடைய அடையாளம். இது வெறும் தானம் செய்வதில் அல்ல, அது நீதியும் ஒற்றுமையும் அதே நேரத்தில் சமூக மாற்றமும் நிறைந்ததாகும். திருச்சபை ஏழைகளுடன் நிற்க, அவர்களின் குரலை கேட்க, அவர்கள் போராட்டங்களை முன்னெடுத்து அவர்கள் வாழ்வை மீட்டெடுப்பதுதான் உண்மையான பணி என்பதை இந்த கவுன்சில்கள் அதிகமாக நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றன. இவை எல்லாவற்றையும் மையப்படுத்தி தான் நம்முடைய திருத்தந்தை லியோ அவர்கள் திலக்ஸி தே என்ற அருமையான அந்த மடல் வழியாக நமக்கு கொடுக்கக்கூடிய உண்மை, நான் உன்னை நேசித்தேன், நீங்களும் அன்பு கொடுங்கள். அப்படி என்றால் ஏழைகள் திருச்சபையின் நற்செய்தியின் முகங்களாக, இருதயங்களாக இருக்க வேண்டும், இருக்கிறார்கள் என்கின்ற உண்மையை அவர் இன்னும் அதிகமாக நமக்கு புரிய வைக்கிறார். திருச்சபையின் பார்வையில், திருத்தந்தையினுடைய பார்வையில், கடவுளின் பார்வையிலே இந்த ஏழைகள் எப்படி இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு சிறிய புரிதலை அறிந்து கொண்ட நாம் இந்த சமூக பார்வையில் இந்த ஏழைகள் எப்படி வாழ்கிறார்கள் என்றால், ஏழ்மை, வறுமை பெரும்பாலானோருக்கு அது விருப்ப தேர்வு அல்ல, அது சூழ்நிலை மற்றும் அமைப்பு சார்ந்த பிரச்சனைகளின் விளைவாகவே இருக்கிறது.
உலகில் மிகப்பெரிய ஒரு சமத்துவமின்மை அதிகரித்துக் கொண்டே போகிறது. சில நாடுகள் செழிப்படைந்தாலும் வளர்ச்சி அடைந்தாலும் பலர் வாழ்க்கையின் அடிப்படை தேவைகளுக்காக இன்றும் கதறுகிறார்கள், போராடுகின்றார்கள், வாழ துடித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். கல்வி, மருத்துவம், சுகாதாரம், மின்சாரம், உணவு, உடை, உறைவிடம் இது போன்ற அடிப்படை தேவைகளுக்காக இன்று அலைந்து திரிகின்ற மனிதர்கள் இவர்களாகவே மாறிவிட்டார்கள் என்றால், மனித கண்ணியத்தை மதிக்காத சமூகம் ஆரோக்கியமாக வாழ்வதில்லை என்பதுதான் உண்மை. இன்னும் ஒரு கடுமையாக உழைத்தும் கஷ்டப்பட்டும் வேர்வை சிந்தியும் பல மணி நேரம் உழைத்தாலும் முன்னேற முடியாதபடி தவிக்கின்ற, தடுமாறுகின்ற, தாங்க முடியாத துயரத்தில் துடிதுடிக்கின்ற மனிதர்களும் இவர்களாகவே மாறிவிட்டார்கள் என்றால், அன்பார்ந்தவர்களே, இந்த சமூகத்தில் ஒரு சமத்துவமின்மை ஒரு மிகப்பெரிய ஒரு வேறுபாட்டை தந்து கொண்டு இருக்கிறது தான் உண்மை. எனவே இந்த சமூகத்திற்கு மீண்டுமாய் ஆண்டவனுடைய ஒரு அறைகூவல் வருகிறது. சீராக் 4ஆம் அதிகாரம் 4வது இறைவார்த்தை சொல்லுகிறது, துன்புறுவோர் வேண்டுதலை தள்ளி விடாதே, ஏழைகளிடம் இருந்து உன் முகத்தை திருப்பிக் கொள்ளாதே. இவ்வளவு அருமையான ஆண்டவனுடைய அற்புத மொழிகள். துன்புறுவோரின் வேண்டுதலை ஒருபோதும் நாம் தள்ளிவிடக்கூடாது. நம்மிடம் கையேந்துகிறவர்கள், முடியவில்லை என்று சொல்லி நம்மை தேடி வருகின்றவர்களை ஒருபோதும் தள்ளிவிடக்கூடாது என்று ஆண்டவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றினால் ஒழிய, இன்று ஊரில் உலகில் கடின உழைப்பால் களைந்து போனோர், கண்ணில் நீருடன் கலங்கி நிற்போர், தடித்த சொற்களின் வலியை தாங்கார், தரணியில் பற்பல பிணிகளில் உருடுவோர், துடிக்கும் நெஞ்ச துயரில் வாழ்வோர், துரத்தும் கவலையை மனதில் கொண்டோர், படிப்பு முடித்தும் வேலை இல்லாதோர், பாரினில் பாசத்தை தேடி அலைவோர், போரின் பாதையில் நாட்டை இழந்தோர், போதையின் பாதையில் வீட்டை இழந்தோர். இவர்களுடைய பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது என்றால் இவர்கள் எப்படிப்பட்ட ஒரு நிலையிலிருந்து உருவாக்கப்படுகிறார்கள் பாருங்கள். மண் வெட்டுபவன், மரம் ஏறுபவன், மாடு மேய்ப்பவன், மலம் அள்ளுபவன், கல் உடைப்பவன், கட்டுமான பணி செய்பவன், கடலில் மிதப்பவன், கடலில் கட்டுமர தொழில் செய்பவன், குப்பை எடுப்பவன், சாக்கடை சுத்தம் செய்பவன், விவசாயம் செய்பவன், வீதியில் வியாபாரம் செய்பவன், பாரம் சுமப்பவன், பாதைகள் அமைப்பவன். இவர்களுடைய நிலை எப்படி இருக்கிறது என்றால், அரசு அலுவலகங்களில், அரசு மருத்துவமனைகளில் கொட்டும் மழையிலும் சுட்டரிக்கும் வெயிலிலும் நடுங்க வைக்கும் குளிரிலும் காத்து கொண்டு இருக்கிறார்கள்.
யாராவது எந்த விதத்திலாவது ஒரு உதவி எனக்கு வந்து விடாதா என்கின்ற அந்த ஏக்கத்தில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற கூட்டம்தான் இந்த கூட்டமாக மாறிக்கொண்டு இருக்கிறது. அதனை தான் எனக்கு பிரியமானவர்களே, இந்த ஏழைகள் இப்படி ஒரு புறம் இருக்க, இந்த சமூக வேறுபாடு எப்படி போகிறது என்றால், இன்னொரு புறம் மாட மாளிகையில், சொகுசு விடுதியில், குளிர் சாதன அறையில், வசதியான வாகனங்களில், பஞ்சு மெத்தைகளில் படுத்து உறங்குகின்ற மனிதர்களுடைய நிலைமைகளும் இன்று கூடாமல் இல்லை. இந்த சமூகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு வேறுபாடாக இதை காண முடிகிறது. பாருங்கள், மனித வாழ்வில் ஏற்படும் பிரிவு, துக்கம், அவமானம், தோல்வி, ஏமாற்றம், இது போன்ற உணர்வுகளால் பாதிக்கப்பட்ட மனம் வெம்பி வெதும்பும். தன்னை தாங்குவார், தூக்குவார், எழுப்பி விடுவார், ஆற்றுவார், தேற்றுவார் என ஒவ்வொரு நாளும் இது இயங்கும். பாருங்கள், மனதை மயிலிறகால் வருடுவதைப் போல மனிதர்கள் வரமாட்டார்களா என்று தவமாய் தவம் இருந்து காத்து கொண்டு எதிர்பார்த்து கொண்டே இருக்கும் பாருங்கள். அதனால் தான் அன்பார்ந்தவர்களே, இந்த சமூகத்தில் ஏன் இந்த பாகுபாடு, எதற்கு இந்த வேறுபாடு, இதற்கான நிலைப்பாடுதான் என்ன? அதுதான் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையினுடைய இந்த உன்னதமான வழிபாடு வாழ்வின் செயல்பாடாக நாம் கொடுக்கின்ற பொழுதுதான் இன்று நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற ஏழைகள் கரிசனைக்குரியவர்கள், ஏழைகள் இறைவனுடைய அன்புக்குரியவர்கள் என்ற உணர்வு நம் உள்ளத்துக்குள் ஊடுருவுகின்ற பொழுதுதான் உண்மையாகவே உதவுகின்ற உயர்ந்த உள்ளத்தை இந்த இடத்தில் வலிமையாக, வல்லமாக, வரமாக கேட்ட வரம் தருகின்ற சவேரியாருடைய பரிந்துரையால் பெற்றுக்கொண்டு கடந்து போகின்ற ஒரு வாழ்க்கையை இந்த இடத்தில் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் உண்மை. பாருங்கள், அதனால் தான் இன்று மிக மிக அவசியப்படுகின்ற ஒரு உண்மை, அரசும் சமுதாயமும் திருச்சபையும் ஒன்றாக செயல்பட வேண்டும். நியாயமான மனித நேயமான உலகை உருவாக்க இவர்கள் இணைந்து செயல்பட வேண்டும். பாருங்கள், அதில் முதன்மையாக முன்னடையாளமாக திருச்சபை இருக்க வேண்டும். இந்த திருச்சபை இருக்கிறது, இருந்தது, இன்னும் இருந்து கொண்டே இருக்கும் என்பதனுடைய அடையாளம் தான் இந்த திருச்சபை உலகில் கருணையின் முகங்களாக, முகவரியாக ஏழைகளுடைய பணியை நல்ல முறையிலே சேவையின் வழியாக செய்வதன் அடையாளமாக இன்னும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறது என்ற உண்மையை நம்மால் மறக்கவே முடியாது. பாருங்கள், என்னை யாரும் ஆதரிக்கவில்லை, அதனால் நானும் யாரையும் ஆதரிக்க மாட்டேன். இந்த நிலை நிச்சயம் மாற வேண்டும். மண் கூட தன்னை மிதிப்பவனை தாங்க தயங்குவதில்லை. மரமும் தன்னை வெட்ட வரும் மனிதருக்கு இளைப்பாற நிழல் தர மறுப்பதில்லை. நதியும் தன்னில் கழிவை கழிக்கும் மனிதனின் தாகத்திற்கு தண்ணீர் தர தவறுவதில்லை. கடலும் தன்னில் குப்பை தொட்டியாக்கு மனிதனுக்கு அள்ளி கொடுக்காமல் அடங்குவதும் இல்லை. பெற்றோர் கூட தன் பிள்ளைகளை நன்னெறியில் வளர்த்தெடுக்க ஒருபோதும் பின் வாங்குவதில்லை. அப்படி என்றால் இயற்கை இலவசமாக படைக்கப்பட்டதனுடைய நோக்கத்தை நிறைவேற்றுகிறது. மனிதகுல செயல்பாடு இதுவாக மாறுகின்ற பொழுது கடவுள் ஏன் என்னை படைத்தார் என்ற கேள்வியை நாம் கேட்க வேண்டும். நன்மை செய்வதற்கு கடவுள் என்னை படைத்தார். நன்றாக வாழ முடியாமல் நாசமாகி கொண்டிருக்கின்ற இந்த நலிந்த மக்களுக்கு நன்மை செய்யவே கடவுள் என்னை படைத்தார். என்னுடைய படைப்பினுடைய நோக்கமே நான் நன்மை செய்ய வேண்டும். அந்த நன்மை செய்கின்ற பொழுது இந்த உலகத்தில் ஒரு வித்தியாசமான மாற்றங்கள் வரும். அப்பொழுதுதான் பழைய நம்முடைய இலக்கியவாதிகள் சொன்ன அந்த கூற்றுகளுக்கெல்லாம் உண்மையாக இருக்கும். பாருங்கள், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றான் வள்ளலார். தனி ஒருவனுக்கு உணவு இல்லையே, இந்த ஜகத்தினை அழித்துவிடு என்றான் பாரதி. எல்லாரும் எல்லாமே பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்றான் கவிஞர் கண்ணதாசன். இவைகள் ஏட்டளவில் அல்ல, கடையில் காலாவதியான சரக்குகளாக பார்க்கக்கூடாது. அன்றாடம் ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கக்கூடிய ஒன்றாக இதை பார்த்து கொள்ள வேண்டும். பாருங்கள், இப்படிப்பட்ட நிலையைத்தான் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மண்ணுக்கு, நாம் ஆளுகின்ற இந்த மண்ணுக்கு சவேரியாரை அனுப்பி தந்த லயோலா இஞ்ஞாசியார் சொல்லுவார், இவர்களால், யார் இவர்கள்? இயேசுனுடைய பணியை செய்தவர்கள், இயேசுவுக்காக வாழ்ந்தவர்கள், இயேசுவின் குரலாக ஒலித்தவர்கள். அவர்களை குறித்த உண்மைகளை படித்து உணர்ந்த பொழுது அவன் சொன்ன வார்த்தை, இவர்களால் முடிந்ததென்றால் ஏன் என்னால் முடியாது? அந்த வார்த்தையை சொல்லி அதை அளவுக்கு அதிகமாக சவேரியாருடைய இதயத்தில் நிரப்பி இவர்களுக்கு போய் செய் என்று சொல்லி இந்த இடத்தில் இவ்வளவு பெரிய ஆண்டவன் பணியை, ஆண்டவனுடைய காரியத்தை செய்தாரே சவேரியா, துன்புறும் உயிருக்கு உதவு.
அடைக்கலம் நாடு மானுடத்தை அணைத்துக்கொள். அபலைகளை, அடிமைகளை, அனாதைகளை, அகதிகளை, ஆதரவற்றவர்களை வரவேற்றுக்கொள். தன்னை தவிர பிறருக்கு அநீதி செய்வது நாகரிகம் என்று ஒருபோதும் எண்ணாதே. மாற்றப்பட வேண்டியது இவைகள். மாற்றப்பட வேண்டியது மட்டுமல்ல, தண்டிக்கப்பட வேண்டியது இது. அப்படி என்றால் எல்லா மனிதர்களும் எல்லாம் பெற்று இவ்வுலகில் இன்புற்று இருக்க வேண்டும் என்கின்ற இறைவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற மனிதர்களாக நாம் மாறுகின்ற பொழுதுதான் அன்பார்ந்தவர்களே, நாம் ஆறுதல் தேடும் கூட்டத்தில் அல்ல, ஆறுதல் தரும் கூட்டத்தில் சேருவோம். அடைக்கலம் தேடும் கூட்டத்தில் அல்ல, அடைக்கலம் தரும் கூட்டத்தில் நாம் இணைந்து கொள்வோம். அப்படி என்றால் இந்த ஆண்டவனுடைய பேரை சொல்லி அடைக்கலமும் ஆறுதலும் சொல்லுகின்ற மனிதர்களாக நம்மை மாற்ற வேண்டும் என்றால், அன்புக்குரியவர்களே, கல்கத்தா வீதியில் 5 ரூபாயை கொண்டு அந்த சேரியில் செந்தாமரை மலராக மனிதத்தை மகிழ்விக்க எழுந்தாள் ஒருத்தி. இன்று உலகமே வியந்து பார்த்தது. அவள் சொன்னாள், வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை என்று. வெறுப்பது யாராக இருக்கட்டும், நேசிப்பது நாமாக மாறுவோம். ஒவ்வொரு மனிதனிலும் கடவுளுடைய முகத்தை நான் பார்க்கிறேன் என்று சொன்னால், அவமானங்களை எனக்கு கொடுங்கள் என்று சொன்னால், அடுத்தவர்களுடைய தேவையை நிறைவேற்றுவது அது உங்களுடைய தேவையாக இருக்கட்டும் என்று சொன்னால், அப்படி என்றால் முகமற்ற முகவரியற்ற மனிதர்களுக்கு இந்த உலகத்தில் இயேசுவின் பெயரில் முகத்தையும் முகவரியையும் கொடுத்த முத்தான மகளாக இன்றும் சித்தரிக்கப்படுகிறாள் என்றால் அவளை உருவாக்கியது எது? எனக்கு பிரியமானவர்களே, தான் தேர்ந்தெடுத்த வாழ்விலே இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கிற உண்மையை ஒவ்வொரு மனிதனும், உறுதியுள்ள உண்மையுள்ள ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்து கொள்வான். பிடல் காஸ்ட்ரோவினுடைய அந்த வரிகள் இப்படியாக போகின்றது பாருங்கள். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதித்து நடப்பவன் மாமனிதன். அந்த பதிவில் பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நிற்பவன் இயேசுவின் மனிதன். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு சூழல் இன்று இவ்வழிபாடு வழியாக நமக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த நிலையில் நாம் செய்ய வேண்டியது ஒரு சின்ன புன்னகை, ஒரு சிறிய தியாகம், ஆறுதல் மொழி, ஆதரவு கரம். ஆயிரம் ஆயிரம் உயிர்கள் வாழ்வதற்கான வழிகள் வகுக்கப்படும் பாருங்கள். எனக்கு பிரியமானவர்களே, நன்மை செய்ய தெரிந்திருந்தும் வசதி இருந்தும் வாய்ப்பு இருந்தும் நான் உதவி செய்யாமல் உறுத்தலின்றி கடந்து போகின்ற ஒரு வாழ்க்கை இந்த இடத்தில் இதோடு விட்டுவிட்டு போக வேண்டும். எனக்கு பிரியமானவர்களே, எசாயா புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 1வது இறைவார்த்தை சொல்கிறது, ஆறுதல் கூறுங்கள், என் மக்களுக்கு கனிந்த மொழி கூறுங்கள் என்று. இன்று ஒவ்வொரு மனிதனும் ஆறுதலுக்காக, கனிந்த மொழிகளுக்காக கண்கலங்கி நிற்கின்றார்கள். அது உன் வீடாக இருக்கலாம், வீதியாக இருக்கலாம், விடுதியாக இருக்கலாம், எதுவாக கூட இருக்கலாம். ஒவ்வொரு மனிதனும் ஆறுதலுக்காக, கனிந்த மொழிகளுக்காக கதறிக்கொண்டே இருக்கின்றார்கள். பாருங்கள், இந்த பிரான்சிஸ் அசிசியாருடைய இந்த அகில உலகமே ஏற்று இந்த சமாதானத்திற்காக சொல்லப்பட்ட அந்த ஜெபம், ஆறுதல் பெறுவதை விட ஆறுதல் அளிக்கவும். இவர் வெறுமனை ஆறுதல் பெறுவதை ஆறுதல் அளிக்கும் என்று சொன்னவர் அல்ல. தொழு நோயாளிகளை தேற்றினார், பிச்சைக்காரர்களோடு பிச்சை எடுத்தார், பசியால் வாடிய மனிதர்களோடுக்கு அந்த பசி நிமித்தம் கொஞ்சம் இருந்த அந்த உணவையும் சேர்ந்து அவர்களோடு உண்டார் என்கின்ற உண்மைதான் என்று சொல்லப்படுகிறது. பாருங்கள், இந்த மாதம் 15ஆம் தேதி ஹங்கேரி நாட்டு எலிசபெத்தினுடைய நினைவு நாள். ஒரு அரசி, மிகப்பெரிய உயர்குலத்தில் பிறந்தவள், எல்லா வசதி வாய்ப்பையும் ஆண்டவர் அள்ளி கொடுத்தார். திருமணமானவள் தன்னுடைய 24வது வயதில் சாகின்ற தருவாயில் படுத்திருக்கிறாள். அவளை காண அவளுடைய ஆன்ம குரு வருகிறார். அந்த குருவானவர் கேட்கிறார் அவளிடம், அரசியே, உன்னிடம் இவ்வளவு செல்வங்கள் சொத்துக்கள் இருக்கிறது, என்ன செய்ய போகிறாய்? அவள் சொன்னாள், ஃபாதர், என்னுடைய அரண்மனையில் இந்த இடத்தில் ஒரு கிழிந்த துணி இருக்கிறது, அந்த துணியை என் சாவை போடுங்கள், அங்கு இருக்கக்கூடிய செல்வங்கள் சொத்துக்கள் அத்தனையும் ஏழைகளுக்கு கொடுங்கள் என்று சொன்னாள். புனித லாரன்ஸ், மறைசாட்சி லாரன்ஸ், ஏழை எளிய மக்களை காண்பித்து அரசனிடம் சொன்னான், இவர்கள்தான் என் சொத்துக்கள், இவர்கள்தான் என் செல்வங்கள். திருச்சபையை நேசித்தவர்கள், கிறிஸ்துவை நேசித்தவர்கள், கிறிஸ்து நேசித்த மனிதர்களுக்கு கிறிஸ்துவாகவே மாறியவர்கள், அவர்கள் உருமாறுவதற்காக உணர்வை நமக்கு தருகின்றவர்கள். அப்படி என்றால் எனக்கு பிரியமானவர்களே, இன்று இந்த இடத்திலிருந்து கடந்து போகின்ற பொழுது கொஞ்சம் வாங்கி கொண்டு போங்கள். எதை? ஆண்டவனுடைய சிறப்பு அருள் வரத்தை உங்களுடைய வீட்டில், தெருவில், வீதியில் பல விடுதிகளில் பட்டினி கிடப்பவன், கேட்க நாதி இல்லாதவன், விபத்தில் வியாபாரத்தில் சிக்கியவன், எல்லாம் இழந்து வாழ்ந்து கெட்டவன் நிறைய பேர் இருக்கிறார்கள். நிறைய பேரை நீங்கள் பார்ப்பீர்கள். இவர்களுக்கு என்ன செய்ய போகின்றீர்கள்? என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கென்ற வள்ளுவனின் கூற்று வாழ்வின் வழிகளாக வாழ வைப்பதற்கான ஒரு வழிகாட்டியாக வகுத்து கொடுக்க வேண்டும் என்றால் உங்களை இப்பொழுது ஒரு நிமிடம் ஆய்வு செய்யுங்கள். ஆளுக்காள் ஆடைகள் வாங்கி, அணிகலன்கள், ஆடம்பர பொருட்கள் வாங்கி அலமாரிக்குள் அடுக்கி வைத்து வீட்டு முற்றத்தில் நிறுத்தி வைத்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். சாலைகளில், சாக்கடைகளில், வழிபாட்டு தலங்களில் கிழிந்த துணியோடு, காய்ந்த வயிற்றோடு, தேய்ந்த தேகத்தோடு கத்தி கூப்பிடும் மனிதரின் கூக்குரலை கவனியுங்கள். அதிக விலையில் ஆடம்பர ஆடைகள், அணிகலன்கள், நகைகள் அணிந்து கொண்டு, வாசனை திரவியம் பூசிக்கொண்டு, கோட்டு சூட்டு பூட்டு போட்டுக்கொண்டு சாமிகளை சாந்தப்படுத்து வரும் மனிதர்கள் சக மனிதர்களை சகதியாக்காமல் இருக்கட்டும். எனக்கு பிரியமானவர்களை, உடை இழந்து நடை மேடைகளில், சாக்கடை வீதிகளில், வாடையில் படுத்திருக்கும் பாவப்பட்ட மனிதர்களை பாருங்கள். சாலை சிக்னல்களில், கிழிந்த ஆடையில், அலங்கோலத்தில் ஆதரிக்க கை நீட்டி பிச்சை கேட்கும் பச்சை குழந்தைகளை கவனியுங்கள். சாக்கடையின் சகதிகளில், நாற்றத்தின் முற்றத்தில் கூடு கட்டி குடிகொண்டிருக்கும் குடிசைக்குள் சென்று பாருங்கள். ஆறுதலும் தேறுதலும் தேடி தேடி தேய்ந்து தோற்று போய் இருக்கின்ற மனிதர்களை தேடி சென்று தேற்றி பாருங்கள். தேற்றிய நீயும் தேறிய அவரும் அடையும் ஆனந்தத்தை எவ்வளவு விலை கொடுத்தாலும் இவ்வளவு இப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம் கிடைக்கவே கிடைக்காது. நீங்களும் நானும் இப்படிப்பட்ட மனிதனாக மாறினால் இந்த இடத்தில் போகின்ற பொழுது பார்க்கின்ற காட்சிகள் கவலைக்குரியதாக இருக்காது. கடவுளுடைய கருணையை காட்டுகின்ற கண்ணாடிகளாக நாம் மாறுவோம். தெய்வமே, சவேரியார் வழியாக அதற்கான பலத்தை, ஞான கிருபையை தா என்று தொடர்ந்து நாம் வேண்டுவோம்.